பெரிய ஒரு எங்களுக்கு ஒரு சப்போர்ட் பண்ணி எளிய நிலையில் எங்களது எளிமையான தலைவர், உயர்ந்த மனம் படைத்தவர், திரு உச்சநீதிமன்ற வழக்கறிஞர், பகுஜன் சமாஜ் கட்சியின் மாநில தலைவர் டாக்டர் ஆனந்தன் ஐயா அவர்களை வருக வருக என இருகரம் கூப்பி வணங்குகிறோம்.
இந்த நிகழ்ச்சியிலே என்னை கலந்து கொள்ள வேண்டும் என்று ஒரு இந்த பகுதியை சேர்ந்த மிகவும் திறமை மிக்க உழைத்து படித்த சில மகளிர் அணி அமைப்பினர் என்னை வந்து சந்தித்து இந்த நிகழ்ச்சியிலே கலந்து கொள்ள வேண்டும் என்று சகோதரி கல்பனா அவர்கள் மூலமாக என்னை வந்து அணுகினார்கள். வரலாற்றின் பின்பக்கத்தை நாம் திரும்பி பார்த்தோம் என்றால், எல்லா நிகழ்ச்சிகளும் பார்த்தீர்கள் என்றால் அடிப்படை என்பது கல்வியை மையமாக கொண்டே இங்கே சிவிலைசேஷன் என்று சொல்லக்கூடிய நாகரிக வளர்ச்சி ஏற்பட்டிருக்கின்றது. அப்படிப்பட்ட ஒரு நாகரிக வளர்ச்சியின் அடிப்படை தோற்றமாக இருந்த ஒரு காலத்திலே கல்வி என்பதை கற்க வேண்டும் என்றால் அவர்கள் பிராமணவர்கள் இல்லாதவர்களாக இருந்தால் அவர்களுக்கு கல்வி கிடையாது. இதுதான் ஆரம்ப காலகட்டத்திலே எப்பொழுதுமே ஒரு நிகழ்வாகவே இருந்தது. எங்களுடைய தென்னாட்டு அம்பேத்கர் அண்ணன் Armstrong அவர்கள் ஏன் கல்விக்கு இவ்வளவு முக்கியத்துவம் கொடுத்தார்? ஏன் இந்த அடித்தட்டு மக்களுடைய கல்வியிலே அவர் மிகவும் அதிலே உன்னிப்பாகவும் மிகவும் கவனத்துடனும் கூர்மையாகவும் அந்த ஏழ்மை விளிம்பிலே மக்களை கண்டெடுத்து அவர்களுக்கு கல்வி உதவிகளை செய்து அவர்கள் ஒரு சமுதாயத்திலே இந்த மக்களுடன் சேர்ந்து ஒரு நன்மதிப்பை பெற வேண்டும், அவர்களுடைய விழிப்புணர்வு அடைய வேண்டும் என்பதற்காக எங்களுடைய தென்னாட்டு அம்பேத்கர் அண்ணன் Armstrong அவர்கள் இந்த கல்விக்கு ஏன் முக்கியத்துவம் கொடுத்தார் என்பதை பாபா சாஹிப் அம்பேத்கர் வழியிலே, பாபா சாஹிப் அம்பேத்கருக்கு பிறகு ஐயா கன்சிராம் அவர்கள் வழியிலே, பெகஞ்சி மாயாவதி அவர்கள் வழியிலே அவர் கல்விக்கு முக்கியத்துவம் கொடுத்து கொடுத்து தென்னிந்தியாவிலே தென்னாட்டு அம்பேத்கர் என்று போற்றப்படக்கூடிய அளவிற்கு எங்களுடைய அண்ணன் அவர்கள் இன்று மறைந்து ஏறக்குறைய 10 மாத காலமானாலும் இந்த மக்களிடையே, தமிழ்நாட்டு மக்களிடம் அல்ல, இந்தியாவிலே உலகம் முழுக்கும் இருக்கின்ற எங்கெல்லாம் அவருடைய அதாவது மனிதாபிமான சேவைகளுக்கான ஒரு ஆற்றலை, ஒரு சேவையை செய்த மக்களுடைய மத்தியிலே அண்ணன் Armstrong என்றால் இந்த அளவிற்கும் அவருடைய இவ்வளவு குறுகிய காலத்திலே இந்த துரோகிகள் அவருடைய வாழ்க்கையை முடித்து விட்டார்களே என்று அப்படிப்பட்ட ஒரு மாபெரும் சக்தியாக கல்வியை முக்கியத்துவம் கொடுத்து அந்த கல்விக்காகவே வாழ்ந்த எங்களுடைய மாபெரும் தலைவன் அவருடைய வழியிலே நாங்கள் இந்த கல்வி பற்றி எந்த ஒரு நிகழ்வாக இருந்தாலும் நாங்கள் கலந்து கொள்வதற்கு தயாராக இருக்கின்றோம் என்று நேற்று வந்த எங்களுடைய சகோதரிகளிடம் நான் தெளிவாக சொன்னேன். அப்போது அன்பு சகோதரி கல்பனா அவர்கள் சொன்னார், இந்த நிகழ்ச்சியிலே கலந்து கொள்பவர்கள் என்னென்ன இவர்கள் அந்த ஆக்டிவிட்டிஸ் செய்கின்றார்கள் என்பதை நான் தெளிவாக கேட்டேன். அப்போது இங்கு வந்திருக்கின்ற சகோதரிகள் ஒவ்வொருவரும் அதாவது எஜுகேஷன் BA, MA, MPhil என்று சொல்லக்கூடிய அந்த முறை சார்ந்த கல்விதான் ஒருவர் படித்தால் அது MA படித்து விட்டார், MPhil படித்து விட்டார், PhD படித்து விட்டார் என்றெல்லாம் சொல்லுவது அது மட்டும் கல்வி அல்ல. கல்வி என்றாலே ஒரு மனிதனுடைய அறிவு வளர்ச்சி, என்லைட்மெண்ட் ஆஃப் the knowledge, ஒருவனுடைய அந்த அறிவு வளர்ச்சியை தூண்டக்கூடிய ஒரு அந்த தளம்தான் கல்வி என்பதை நிறைவேற்றும். அதை ப்ரூவ் பண்ற வகையிலே பார்த்தீர்கள் என்றால் நேற்று பேசிய சகோதரிகள் அவ்வளவு தெல்ல தெளிவாக ஒவ்வொரு கேள்விகளுக்கும் ஒவ்வொரு அந்த பதில் தந்ததை பார்த்தீர்கள் என்றால் அந்த குழந்தைகளுக்கு அவர்கள் பேசுகின்ற பேச்சு அந்த குழந்தைகளுக்கு ஒரு குழந்தைக்கு பாடம் சொல்வதை போல பதிலை அப்படி அற்புதமாக உன்னதமாகவும் சொன்னார்கள் அந்த சகோதரிகள். நதிகள் பல வழியாக ஓடி வந்தாலும் சேரும் இடம் கடலாக இருக்கும் என்பதை போல அந்த நிகழ்ச்சி யார் மூலியமாக அந்த SS education ட்ரஸ்டாக இருந்தாலும் எந்த வழி மூலமாக எங்கள் அண்ணன் Armstrong அவர்கள் சொன்ன கொள்கை வழியை அந்த வழியில் ஃபாலோ பண்ணி வந்தாலும் சரி, அந்த கல்வி என்பது கடைசியிலே சேருவிடும் நதிகளைப் போல அந்த கடலிலே தான் என்பதை போல ஒரு ஊரை சேருவதை போல இந்த கல்வி அந்த சேர்த்திருக்கின்ற அந்த SS நிறுவனத்துக்கு எங்களுடைய மனமார்ந்த வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கின்றோம். அதே போன்று எங்களுடைய கட்சியின் சார்பாகவும் உங்களுக்கு ஒரு வாக்குறுதி அளிக்கின்றோம். எந்த குழந்தை படிக்க முடியாமல் கல்வி உதவித்தொகை இல்லாமல் கல்வி கட்டணம் செலுத்த முடியாமல் இருக்கின்றதோ அந்த குழந்தையை கண்டுபிடித்து இந்த குழந்தையை பள்ளிக்கு செல்லாமல் இருக்கின்றது எந்த தாய்மார்கள் கண்டுபிடித்து வருகின்றார்களோ அவருக்கான ஊக்க தொகையும் அளித்து அந்த குழந்தைக்கும் கல்வி கட்டணம் செலுத்தப்படும் என்று எங்கள் Armstrong அண்ணன் சார்பாக உங்களுக்கு தெரிவித்துக் கொண்டு வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெறுகின்றேன். ஜெய் பீம், ஜெய் பாரத், ஜெய் கன்சிராம், ஜெய் Armstrong.